வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம கொள்ளு முருங்கை தோசை பத்தி பேச போறோம். ஏன் உங்க வாழ்க்கையில இது தேவைன்னு தெரிஞ்சுக்கலாம். கொள்ள புரதம், நார்ச்சத்து, ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கு. அது செரிமானத்துக்கு உதவுது. கொழுப்பு, சர்க்கரை அளவை குறைக்கவும் எடை மேலாண்மைக்கும் உதவுது. அடுத்து முருங்கை, அது ஒரு சத்துக்களோட களஞ்சியம். கண் ஆரோக்கியத்துக்கு நல்லது, ரத்த அழுத்தத்தை குறைக்குது, காயம் ஆற உதவுது, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குது. இவை இரண்டையும் தோசையா சேர்த்து சாப்பிட்டா அசத்தலான சத்தான உணவு கிடைக்கும். இந்த தோசை செரிமானத்துக்கு உதவுது, சர்க்கரை அளவை சீராக்குது, உடம்புக்கு புத்துணர்ச்சியை தருது, ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. எல்லா வயதினருக்கும் ஏற்ற உணவு இது. குழந்தைகளுக்கு ஆற்றல் கிடைக்கும், நல்ல வளர்ச்சியும் உண்டாகும். டீனேஜ் பிள்ளைகளுக்கு தோல் பளபளப்பாகும், மன அழுத்தம் குறையும். பெரியவர்களுக்கு இதய ஆரோக்கியம் மேம்படும், எடை மேலாண்மைக்கு உதவும். வயதானவர்களுக்கு செரிமானம் சீராகும், சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும். வைரோஸ் ஹெல்தி அண்ட் நியூட்ரிஷனல் ப்ராடக்ட்ஸ்ல வெறும் அப்பி ரூபாய்க்கு இத வாங்கலாம். தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி செய்றோம். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு இப்பவே வாங்குங்க.